ஏடா சாராயம் வித்துட்டு இருக்கீங்களாடா? இதெல்லாம் சாராயம் வித்துட்டு இருக்கீங்களாடா? கள்ளச்சாராயம் வித்துடா, கள்ளக்குறிச்சியில செத்தெல்லாம் சுண்ணாம்பு வரானுங்க. ஏடா சாராயம் வித்துட்டு இருக்கிறீங்க? இங்க பாருங்க, மாவட்ட ஆட்சியாளர் அவர்களே, மாவட்ட எஸ்பி அவர்களே, இங்க பாருங்க, கள்ளச்சாராயம் பாட்டிலுங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஏங்க ஜோதி
ஏப்பா எவ்வளவு யாருப்பா இது விற்கிறா?
ஜோதிவேலு சாரா ஜோதி.
என்ன ஊர் அவரு?
ஏன் வீடியோ எடுக்காதீங்க.
என்ன ஊர் அவரு?
ஜோதிவேலு
யார் உங்களுக்கு இந்த கள்ளச்சாராயம் ஏற்கனவே அங்க வந்து கள்ளக்குறிச்சியில செத்து சுண்ணாம்பு வராங்க. என்ன யார் கட்டி இது விற்கிறீங்க?
ஜோதிவேலுங்க.
எந்த ஜோதிவேலு?
வீடியோ எடுக்காதீங்க. நான் போலீஸ் எல்லாம் பணம் கொடுத்து ஓட்டுறோம்.
யார் யார் ஜோதிவேலு? யாரு யார் யார் இது விற்கிறாங்க?
பாலு, ஆத்தூர்ல பாலுன்றவரும் மணி, இவரு கள்ளச்சாராயம் விற்கிறாரு, இவரு ஜோதிவேலு கடைங்க.
பாருங்க, இது பேரு பார் இல்ல, அன்லிகெல்லாம் வந்து நடத்திட்டு இருக்கிறானுங்க. கல்லாணத்தான் ஜோதி வேலு, ஆத்தூர் பாலா. பாத்துங்க, பட்டாசு பாலா, அவர் பேர் பட்ட பேரு பட்டாசு பாலா. இங்க பாருங்க, பாருங்க, இங்க பாருங்க, எவ்வளவு இப்ப பாட்டில பாக்கெட் எவ்வளவு விக்கிறீங்க?
100 ரூபா பாக்கெட்டு, 100 ரூபா.
பாருங்க, பாட்டில விக்கிறாங்க. பிளஸ் இங்க பாருங்க, இங்க பாருங்க, பாருங்க, சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் வளமாதேவி பஞ்சாயத்துல கடை என்ன என்னன்னு தெரியல.
பாக்கெட்டு
அந்த கடை என்னன்னா க்ளோஸ் பண்ண 22 40 71 42 கடை எண் பாருங்க.
71 42.
இவரு தாங்க ஓட்டுறாரு. ஏன் வீடு எடுக்காதீங்க. காசு வேணா வாங்கி, சரக்கு வேணா வாங்கிட்டு போங்க. ஏங்க ஏங்க மாரி பண்றீங்க? போலீஸ் எல்லாம் பணம் கட்டி தான் ஓட்டுது.
போலீஸ் பணம் கட்டுறீங்களா? போலீஸ் பணம் கட்டினா கள்ளச்சாராயம் உங்களை விற்க சொன்னாங்க. யார் உங்களுக்கு இந்த அதிகாரம் கொடுத்ததா?
இல்லைங்க, பணம் கட்டி தான் ஓட்டுது.
கள்ளச்சாராயம் விற்கிறது உங்களுக்கு யார் இப்ப இந்த அதிகாரம் கொடுத்ததா?
ஏன்?
ஆ?
ஏங்க அவர் கட்சிக்காரர், திமுக காரரு.
திமுக கட்சிக்காரனா இருந்தா வித்துருவீங்களா? ஏன்டா ஆளுங்கட்சி, ஏன்டா திமுக, ஏன்டா இவ்வளவு அசிங்கமா படுத்திட்டு இருக்கீங்க?
எல்லாமே
ஏன்டா ஆட்சி ஏன்டா கெட்ட பேர் எடுத்துட்டு இருக்கீங்க? அறிவு இருக்காடா உங்களுக்கு?
இல்லைங்க இல்லைங்க.
எதுக்குடா ஆட்சி ஏன்டா, எதுக்குடா திமுக ஆட்சி, ஏன்டா ஸ்டாலின் ஏன்டா கெட்ட பேர் எடுத்து தரீங்க?
ஏங்க பணம் கட்டி தான் ஓட்டு, சும்மா ஓட்டுது.
பணம் கட்டியா?
எல்லாத்துக்கும் பணம் கட்டி தாங்க ஓட்டுறோம்.
தூக்கு போய் ஸ்டேஷன்ல கொண்டு போ. எடு, பாக்கெட் எடுப்பா, பாக்கெட் எடுப்பா. அந்த இது எடு, புடு, எடு. எஸ்பி கிட்ட இரு, இன்னைக்கே போறேன், எஸ்பி கிட்ட போறேன் இரு.
இல்ல, அண்ணனுக்கு போன் போடுறேன், இவருக்கு போன் போடுறேன் அண்ணன்.
ஜோதிக்கா போன் பண்ண அவனுக்கா?
ஜோதி
வரட்டும், ஐயோ பையன், அவனே ஒரு பிராடு பையன், அவனுக்கு போன் பண்றேன். நீ பாருங்க, பாருங்க, இந்த கடையில வந்து பிளாக்ல எல்லாம் விக்கிறானு, சாராயம் விக்கிறானுங்க.
ஜோதிக்கு.
பாரு, இதோ பாருங்க, குறிச்சி நிறைய பாட்டில் வச்சிருக்கானுங்க. பாருங்க, இங்க எல்லாம் சாராயம். பாருங்க, கடை எண் பாருங்க. வளமாதேவி, சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் வளமாதேவி பஞ்சாயத்துல இருக்கிறது கடையன் பாருங்க. டாஸ்மாக்கு இது பாரே இல்ல, அன்லிகளா வச்சு நடத்திக்கிட்டு சாராயமும் பாட்டிலும் வச்சு விற்கிறானுங்க. பாருங்க, கடை எண்ணு பாருங்க, கடை எண் 71 42.